ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களுடைய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருக்கின்ற பொழுது அது எப்படிப்பட்ட பலன்களை நமக்கு வழங்கும் என்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கின்றோம். கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் அனைவரும் அறிந்ததுதான், அஸ்வதி, மகம், மூலம். அதே போல ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். ஒரு கிரகம் கேதுவுடைய நட்சத்திரத்திலோ அல்லது ராகுவுடைய நட்சத்திரத்திலோ இருக்கின்ற போது நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்கும்? ராகு கேதுக்கள் என்றாலே நமக்கு தோஷத்தை வழங்கும் என்ற பொதுவான விதிகளை எடுத்துக்கொள்ளாமல், ராகு கேது நட்சத்திரங்களும் தோஷத்தையே நமக்கு வழங்கும் என்ற விதிகளை எடுத்துக்கொள்ளாமல், நாம் சற்று ஆழமாக சில விஷயங்களை ஜோதிட சாஸ்திரத்தில் ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால், ஒரு ஜாதகத்தில் ராகு கேது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது அந்த கிரகங்கள், அந்த நட்சத்திராதிபதிகள் எப்படி இருக்கின்றார்களோ அதனுடைய அடிப்படையில் தான் பலாபலன்கள் கிடைக்குமோ தவிர, ராகு கேதுவின் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் அனைத்துமே தோஷத்தை செய்துவிடும் என்று பொதுவாக சொல்வதை யாரும் நம்பிவிட வேண்டாம். உண்மையிலேயே இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட பலாபலன்களை வழங்கும் என்பதை சில உதாரண ஜாதகங்கள் மூலமாக நாம் இன்று காணலாம். அந்த வகையிலே ஒரு ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில், உதாரணமாக நாம் தனுசு லக்னத்தை இங்கே பதிவிட்டிருக்கின்றேன். ஒரு ஜாதகருக்கு தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான், அதாவது ஐந்தாம் இடத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கின்ற போது அந்த குரு திசையானது அவருக்கு தோஷத்தை செய்யுமா அல்லது யோகத்தை செய்யுமா என்று பார்த்தால், ஒரு திசை முதலில் ஜாதகத்தில் எப்படி உங்களுக்கு பலாபலன்களை கொடுக்கும் என்ற அடிப்படை விதிகளை சற்று ஆழமாக ஆராய வேண்டும்.
அந்த வகையிலே பாருங்கள், குரு பகவான் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கும் ஒரு ஜாதகருக்கு குரு திசை நடக்கின்ற பொழுது குரு பகவான் எப்படி செயல்படுவார் என்று பார்த்தோமானால், குரு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அப்பொழுது குரு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது கேது பகவானுடைய இயக்கத்தை மூலமாகத்தான் வேலை செய்வார். இது முதல் விஷயம். அதே போல இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். அப்பொழுது சூரிய பகவானுடைய கர்ம பதிவு இங்கே இருப்பதால் சூரிய பகவான் ஜாதகத்தில் எப்படி அமர்ந்திருக்கின்றாரோ அதனுடைய அடிப்படையிலும் அந்த ஜாதகருக்கு பலாபலன்கள் கிடைக்கும். அதே போல் குரு பகவான் அமர்ந்த வீடு யாருடைய வீடு என்றால் செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்பொழுது செவ்வாய் பகவானுடைய சூழ்நிலையை பொறுத்தும் இந்த குரு பகவான் ஜாதகருக்கு பலாபலன்களை வழங்குவார். ஆக இது அஸ்வினி நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம் தோஷத்தை மட்டுமே செய்துவிடும் என்று பொத்தம் பொதுவாக சொல்வதை யாரும் நம்ப வேண்டாம். இந்த கேது பகவானுடைய வலிமையை நாம் எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்றால், முதலில் குரு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த குரு பகவான் கேதுவுடைய பலன்களை எடுத்துத்தான் பலன் முதலில் கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது கேது பகவானை பாருங்கள், தனுசு லக்னத்திற்கு உதாரணமாக பத்தாம் இடத்தில் கேது பகவான், அதுவும் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது இந்த குரு திசையானது கேது பகவான் என்ற நட்சத்திராதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய பலன்களைத்தான் கொடுப்பார். அப்பொழுது முதலில் செவ்வாய் யார் என்று பாருங்கள். ஐந்தாம் வீடு தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் வீடும் பனிரெண்டாம் வீடும் செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்பொழுது இந்த குரு திசையில் ஐந்தாம் பாவகத்தின் வேலையும் பன்னிரெண்டாம் பாவகத்தின் வேலையும் அந்த ஜாதகருக்கு நடக்கும். அப்பொழுது ஐந்தாம் இடம் என்றால் குலதெய்வ வழிபாடு, ஒரு திருமணம் செய்த நபராக இருந்தால் குழந்தைகள் பிறப்பது. அதே போல ஐந்தாம் இடம் என்பது ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்களில் அவர் வேலை புரிவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த திசையில் அவருக்கு நடக்கும். அதே போல் பாருங்கள், செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும். அப்பொழுது அந்த ஜாதகர் வெளிநாட்டிற்கு செல்வது, வெளிநாட்டில் வகையில் யோகத்தை அடைவது, இது போன்ற யோகங்களையும் இந்த அந்த திசையில் அந்த ஜாதகர் நிச்சயமாக அனுபவிப்பார். ஆக இந்த குரு திசையில் இப்படிப்பட்ட பலன்கள் அவருக்கு நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்த வீட்டதிபதியும் செவ்வாய் தான். கேது பகவானே செவ்வாய் பகவானாகத்தான் வேலை செய்கின்றார். அப்பொழுது இந்த வீட்டதிபதியும் செவ்வாய் பகவானாக இருக்கின்ற காரணத்தினால் செவ்வாய் பகவான் முழுமையாக இந்த திசையை இயக்குகின்ற கிரகமாக இருக்கின்றார். அப்பொழுது செவ்வாய் பகவான் பலமாக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு நான் சொன்ன விஷயங்களின் மூலமாக நன்மைகள் என்பது நிச்சயமாக நடந்தேறும். அதே சமயத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரமானது யாருடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் என்றால் சூரிய பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட ஒரு நட்சத்திரம். சூரிய பகவான் யார் என்பதை பாருங்கள். இந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டிற்கு உண்டானவர் தான் சூரிய பகவான். அப்போது ஒன்பதாம் வீட்டிற்குண்டான சூரிய பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அமர்கின்ற பொழுது அது ஒரு சுபத்துவமான அமைப்பு தான். ஏனென்றால் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அது யோகத்தை தான் சுட்டிக்காட்டும். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஜோதிடத்தில் இருக்கின்ற பலவிதமான ஆய்வுகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமாகும். ஏனென்றால் பாக்கியாதிபதி இரண்டில் தான் இருக்கிறார், நன்மையைத்தான் வழங்குவார் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய திசையில் சூரிய பகவான் தான் வேதகனாக செயல்படுவார், எதிரியாக செயல்படுவார். அப்பொழுது இந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் இடத்தின் மூலமாக கிடைக்கின்ற யோகங்கள் கிடைக்காமல் சென்றுவிடும். ஒன்பதாம் இடம் என்பதுதான் அதிர்ஷ்டத்தை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகம். அவர் கடுமையாக உழைப்பார், எல்லாம் செய்வார். ஆனால் இந்த திசையில் அவருக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் கிடைக்காமலே இருக்கும். இதுதான் உண்மை. மேலும் அந்த ஜாதகர் ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகம். இந்த ஜாதகர் தன் தந்தையுடன் இருக்கும் வரையில் ஒரு பெரிய ஒரு பொருளாதார மேன்மையை அடைய முடியாமல் சென்றுவிடும். மேலும் அவர் எந்த கோவிலுக்கு சென்றாலும் கோவிலுக்கு சென்று வந்த உடனேயே நன்மைகள் நடக்காது, தீமைகள் தான் நடக்கும். நீங்கள் வேண்டுமென்றால் பாருங்கள், இதை எத்தனையோ நபர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தனுசு லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு குரு திசை நடக்கின்ற பொழுது கோவிலுக்கு சென்று வந்த பின்பு அவருக்கு சோதனைகள் தான் அதிகமாக இருக்குமோ தவிர சாதனைகள் எதுவும் இருக்காது. ஆக இந்த திசையில் சூரிய பகவான் பலன் கொடுக்கின்றார். நன்றாக இருந்தாலும் குரு பகவானுடைய அந்த திசைக்கு எதிரியாக வருகின்ற காரணத்தினால் அவருக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் முழுமையாக கிடைக்காமல் போகும். கோவில் வழிபாடுகளால் சோதனைகள் தான் நடக்கும். அப்பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சூரியனை எப்படி பலப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதையும் நாம் தெளிவாக ஆய்ந்து பரிகாரம் சொல்ல வேண்டும். அப்போது ஒன்பதாம் இடம் என்பது தந்தை. அப்போது அந்த ஜாதகர் தன் தந்தையை விட்டு விலகி இருக்க வேண்டும். முதல் விஷயம் இதுதான். அதே போல கோவில்களுக்கு அதிகமாக செல்லக்கூடாது. சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் சூரியன் சார்ந்த உணவுகள், கோதுமை உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய இடம். அப்பொழுது சூரியன் என்றால் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஜாதகர் ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். அதே போல இந்த சூரியன் அமர்ந்திருக்கின்ற ராசி என்பது ஒரு பொருள் ராசி. அப்பொழுது என்ன செய்யலாம் என்றால் ஒன்பதாம் அதிபதியானவர் இரண்டில் இருப்பதால் இரண்டாம் இடம் என்பது படிப்பை சொல்லக்கூடிய பாவகம். அப்பொழுது படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் வாட்ச் தானமும் செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் இந்த குரு திசையில் அவருக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் என்பது மிக முழுமையாக கிடைக்கும். ஆக ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் அவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த கிரகம், அதாவது ராகுவோ கேதுவோ எந்த பலத்தில் இருக்கின்றார் என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த டிஎன்ஏ கிரகம் எப்படி இருக்கின்றது என்பதையும் நாம் தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் நமக்கு ஒரு தெளிவான ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் நம் கண்ணுக்கு தெரியும், நாம் வாடிக்கையாளர்களுக்கும் சொல்ல முடியும். அதனால் பொத்தம் பொதுவாகவே ராகு கேதுக்கள் ராகு கேதுக்களுடைய நட்சத்திரங்களில் இருக்கின்ற கிரகங்கள் சாபத்தை தரும் என்று யாரையும் பயப்படுத்தாதீர்கள். யாரும் உண்மையாகவே ஜாதகத்தில் கிரகத்தினுடைய தன்மையை அறிந்துதான் பலன் சொல்ல வேண்டும், அதற்கு பரிகாரமும் சொல்ல வேண்டும். இப்படி நாம் ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக நிலைகளை வைத்துத்தான், அந்த கிரகத்துடைய பலத்தை வைத்துத்தான் ஒருவருக்கு பலன் சொல்ல முடியும், பரிகாரமும் சொல்ல முடியும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கின்றது என்றால் அது மூன்று கிரகமாக செயல்படுகிறது. ஒன்று அந்த கேதுவாக செயல்படுகிறது, அந்த வீட்டதிபதியாக செயல்படுகிறது, அந்த கிரகம் என்ற நட்சத்திரத்துடைய டிஎன்ஏ கிரகமாக செயல்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றிற்கும் எடுக்கலாம். திருவாதிரையில் ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது ராகு பகவானாகவும் புதன் பகவானாகவும் சுக்கிர பகவானாகவும் தான் அந்த திசை வேலை செய்யும். அதே போல மகம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது கேது பகவானாகவும் சூரிய பகவானாகவும் சந்திர பகவானாகவும் தான் அந்த திசை வேலை செய்யும். இப்படி நாம் ஜாதகத்தில் ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அது எப்படி வேலை செய்யும் என்பதை தீர்க்கமாக ஆய்ந்துதான் ஒரு பலனை சொல்ல வேண்டும், பரிகாரமும் சொல்ல வேண்டும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கின்றது என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய இந்த ராகு கேதுக்களை பற்றிய, இந்த ராகு கேதுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றிய அற்புதமான வகுப்பு வருகின்ற பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமது ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கில் இலவச வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இந்த வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த நம்முடைய கருத்தரங்கில் கலந்து கொண்டு இந்த வகுப்பிலும் கலந்து அனைவரும் பயன்படையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வகுப்பானது பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறுகிறது, சனிக்கிழமை நாளில். இடமானது திருச்செங்கோடு கோல்டன் மகால் ரமேஷ் ஹோட்டல், அங்கேதான் நம்முடைய கருத்தரங்கமானது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அதே போல இது போன்ற அற்புதமான சூட்சமங்கள் அடங்கிய பாரம்பரிய ஜோதிட வகுப்பு நாற்பத்தி நான்கு தலைப்புகளில் இதே போல மிக தெல்ல தெளிவான முறையில் ஜாதகங்களை ஆய்ந்து அந்த வகுப்பானது எடுக்கப்படுகிறது. இந்த வகுப்பானது இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்க இருக்கின்றது. மிக மிக அற்புதமான தலைப்புகளில் இந்த வகுப்பு நடைபெற இருக்கின்றது. இது ஒரு ஜூம் வகுப்பு. இரவு நேரத்தில் எட்டு முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை பத்து மணி வரை நடைபெற இருக்கின்றது. ஒன்றரை மணி நேரம் வகுப்பு. இது ஒரு ஜூம் வகுப்பு. ரெக்கார்ட் வீடியோ உங்களுக்கு வழங்கப்படும். அரசால் பதிவு செய்யப்பட்ட எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்படும். அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.